அனைவருக்கும் புதன்கிழமை காலை வணக்கங்க. புளிச்சக்கீரை ரெசிபி கேட்டவங்களுக்காக தான் ரெசிபி வீடியோ எப்போவுமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா வந்து கேட்டால் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் புளிச்சக்கீரை ரெசிபி வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா வந்துட்டு வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, வெந்தயம் வறுத்து நுணுக்கி வச்சு இதுதான் தாளிப்பே. நைட்டே வந்து புளிச்சக்கீரையை வேக வச்சு போட்டு வச்சுட்டேங்க அடுப்பில். அடுத்த நாள் காலையில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் அதை செஞ்சு வச்சுக்கிட்டேன். இந்த ரெசிபியெல்லாம் எங்கள் அம்மாச்சி கேட்டு தான் நான் செஞ்சேன். செஞ்சது கிடையாது, இதை ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. இது கடைஞ்சி சாப்பிட்டதுக்கப்புறம் உப்பு வந்து அளவாக தான் போட்டுக்கணுங்க, தேவைன்னா போட்டுக்கலாம். புளிச்சக்கீரை கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு தம்பி சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். தம்பிக்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு பீட்ரூட் சாப்பாடு தாங்க செஞ்சேன். தம்பி ஃபஸ்ட் டைம் தான் இதையும் சாப்பிட்டான், நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னான். மாமாவும் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா புளிச்சக்கீரை வந்து எங்கள் ஊர் சைடு கிடைக்காது, கரூர் சைடு தான் இது கிடைக்கும். கரூர் போனங்காட்டி நான் வாங்கிட்டு வந்தங்காட்டி இது ஃபஸ்ட் டைம் செஞ்சவும் நல்லாயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஒரு குட் நியூஸ் வந்து கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேங்க, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நைட் திடீர்னு நடந்த ஒரு சர்ப்ரைஸ் தாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க.